ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்னென்ன சர்ப்ரைஸ் நமது ராசிக்கு காத்திருக்கு அப்படின்றத பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக இந்த வீடியோ பார்த்து நீங்க முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. அப்பதான் உங்களுக்கு சுட சுட புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அது அமையும். ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க, வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்க உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ஐந்து கூடிய குரு பகவான் மற்றும் ஒன்பது கூடிய சந்திர பகவான் எல்லாருமே வந்து ஆறாம் இடத்துல ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகம், சூப்பரான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமைந்துள்ளது நண்பர்களே. மூன்றாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. குருவும் சந்திரனும் ஆறாம் இடத்துல இருக்கிறார்கள். இன்றைய தினம் ஆறு கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலையும் அமைந்துள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்கள் அதிகமான சந்தோஷப்படக்கூடிய சில சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஆமாங்க, வீடு கட்டக்கூடிய கனவு வந்து உங்களுக்கு இன்னைக்கு நிஜமாகக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். அந்த மாதிரி அசைய சொத்துக்கள் சேர்க்கை குறித்த நல்ல தருணங்கள், சுமூகமான சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. நிறைய காரியங்கள் இன்னைக்கு உங்களால் வெற்றிகரமாக முடிக்க முடியும். நிறைய சிந்தனைகளை வந்து வெற்றிகரமாக இன்னைக்கு உங்களுக்கு ஈடேறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை ரொம்ப அமைதியாக இருக்குங்க. குடும்பத்திலையும் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சமுதாயத்துல நல்ல மதிப்புமிக்க ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. நிறைய பதவிகள், கௌரவ பதவிகள் கூட வந்து சேருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் மிகப்பெரிய ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளில் உங்களை நம்பி சில புதிதாக பொறுப்புகளை உங்களை நம்பி தருவாங்க. அதை நீங்க ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். இன்னும் நல்ல போஸ்டிங்க்கு நீங்க போக முடியுங்க. மனதளவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகள் எல்லாமே குறையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எவ்வளவு பெரிய சேலஞ்சிங்கான வேலையா இருந்தாலும் சரி, அதை நீங்க அசால்ட்டாக செய்து முடிப்பீங்க. சவாலான பணிகளை கூட ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. உங்க வியாபாரம் மூலமாக தன லாபம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல மிகப்பெரிய வளர்ச்சியை உங்க வியாபாரத்துல நீங்க பெறுவீங்க நண்பர்களே. உங்க வியாபாரத்தை வந்து இன்னும் பெருசாக மாற்ற முடியும். பிக்காக உங்களது முன்னேற்றத்தை நீங்க அமைத்துக் கொள்வதற்காக இன்றைய தினம் நீங்கள் வந்து பிக்கா யோசிக்கணுங்க. அதாவது உங்க வியாபாரத்தை வந்து புதுசா பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்ற விரிவாக்கம் சம்பந்தமான முயற்சிகள் கூட இப்ப நீங்க தாராளமாக யோசித்து செயல்படுத்தலாம். உங்களுக்கு தடைப்பட்ட சில ஒப்பந்தங்கள் கூட சாதகமாக வந்து கூட சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் எவ்வளவு பெரிய சேலஞ்சாக இருந்தாலும் நீங்க செய்து முடிப்பீங்க. சேலஞ்சை வந்து அக்செப்ட் பண்ணி நீங்க இன்னைக்கு சிறப்பாக அதை சமாளிப்பீங்க.
உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என குடும்ப உறுப்பினர்கள் என யாருடைய தேவைகளையும் நீங்கள் வந்து நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் நல்ல நல்ல அதுக்குண்டான வலுவான சூழ்நிலை உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால நெருக்கமானவர்களை நீங்கள் வந்து சந்தோஷமா வச்சிருக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. நல்ல தனலாபம் உண்டு. பெரிய யோகமான ஒரு அமைப்பாக வியாபாரிகளுக்கு இருக்கிறதுங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்பொழுது திருமணத்திற்கான நேரங்க. உங்களுக்கு வந்து திருமண வயதுல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாராவது வந்து சுபகாரியங்கள் நடத்த வேண்டிய தேவைகள் இருக்குது அப்படின்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு அது அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க கண்டிப்பாக பெறுவீங்க நண்பர்களே. சிறந்த ஒரு நாள். திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பாக்கியம் இல்லாத த தவிக்கக்கூடிய சில நண்பர்களுக்கு கூட இப்பொழுது குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். ஸோ சிறந்த ஒரு நாளாக புதிய புத்திர பாக்கியம் உங்க வீட்டில் இருந்து மழலை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதன் மூலமாக அமையுங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். இன்னைக்கு யாரு கூடயும் நீங்க கடுமையா நடந்து கொள்ளக்கூடாதுங்க. இந்த தினம் நீங்கள் வந்து உங்க குடும்பத்தோடையும் சரி, நண்பர்கள் உறவினர்களோட பழகும்போதும் சரி, நீங்க வந்து கடுமையா நடந்துக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உங்க காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயிரில் கலந்த ஒரு நல்ல உணர்வை வந்து உங்க காதல் வாழ்க்கையில் நீங்க இன்னைக்கு உணர முடியுங்க. அந்த மாதிரி அற்புதமான ஒரு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் புதிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு கிடைக்கப்பெறுவீங்க. அந்த புதிய ஐடியாக்களை பயன்படுத்தி நீங்க உங்க உத்தியோகத்திலும் சரி, உங்க குடும்ப வாழ்க்கையிலும் சரி நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. மேலும் உங்க வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதுல நல்ல உறுதித்தன்மையோடு நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். ஆர்வமா செயல்படும் போதும் ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புகள் நீங்க தாராளமாக பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் புதிதாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில சேலஞ்சிங்கான பொறுப்புகளும் கூட நீங்க ஏற்றுக்கொண்டு சிறப்பாக செயல்பட முடியும். இன்றைய தினம் அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. ஆனா போதைப் பொருட்களை மட்டும் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு மது, பீடி போன்ற போதைப் பொருட்களை நீங்க எடுத்துக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மற்றவங்களுடைய உணர்வுகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நீங்க மற்றவங்களை வந்து அலட்சியப்படுத்தாம நீங்க செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க குடும்ப வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டென்ஷன் எதுவுமே இல்லாத அளவுக்கு ஒரு திருவிழா போன்ற நல்ல சூழ்நிலை, கலகலப்பான சூழ்நிலை உங்க குடும்பத்துல இன்னைக்கு அமையும். அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்களும் அந்த மாதிரியான சூழல் உங்களுக்கு அமையும் போது குடும்ப உறுப்பினர்களுடைய சில முக்கியமான தருணங்களை நீங்க கலந்துக்கணுங்க. அதை நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய வேலைகளை வந்து நீங்க இன்னைக்கு ஈடுபடலாம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் திருமணத்திற்கு பிறகு காதல் சாத்தியமா அப்படின்ற மாதிரி டவுட்ல இன்னைக்கு கிளியர் ஆகுங்க. ஆமாங்க, இன்னைக்கு காதல் வாழ்க்கையை உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. காதல் உணர்வுகள் அதிகமாக பெருக்கெடுத்து ஓடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. திருமணத்திற்கு பிறகு உங்களால காதல் வயப்பட முடியுங்கிறத இன்னைக்கு சாத்தியம்தாங்கிறத நீங்க உணரக்கூடிய நல்ல தருணங்கள் நிறைந்த அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கையை உங்க இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக உங்க வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை இங்க ஸ்பெண்ட் பண்ணி மகிழுங்கள். இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. சிறப்பான நல்ல கெத்தான ஒரு நாளுங்க. பதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான அது லக்கி நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய முக்கியமான தேவைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு சாதகமான ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் நீங்கள் சொல்லக்கூடிய பேச்சுக்கு நல்ல மதிப்பு கொடுங்க, நல்ல கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கெத்தான நாள் இன்றைய தினம். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு புதிதாக நிறைய ஒப்பந்தங்களை நீங்கள் கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உங்களுக்கு உருவாகுங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் உங்கள் ஆஃபீஸில் புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. எனவே நல்ல உயர்வான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும், வருமானமும் உயருங்க நண்பர்களே. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. கால்நடைகள் மீது, அது தொடர்பான வியாபாரம் மீது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படும் நண்பர்களே. மனக்கவலைகள் நீங்கும். அதிர்ஷ்டகரமான நல்ல மனம் லேசாகக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகக்கூடிய சிறந்த ஒரு நாள்ங்க. சேலஞ்சிங்கான வேலையெல்லாம் ஈஸியாக முடிப்பீங்க. எனவே அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.